பாதுகாப்பு படையின் சின்னங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி எல்லா படத்துலையுமே பண்ணி பயன்படுத்தி இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கம் தான். ஏற்கனவே அரசியல் உள்நோக்கத்தை செயல்படுறாங்கன்றது மக்களுக்கு தெரியுது. இது மறுபடியும் அப்பீல் ஃபைல் பண்ணாங்க அப்படின்னாக்கா இது வேண்டுமென்றே இழுத்தடிப்பதற்காக விஜய் அவர்களின் புகழ், விஜய் புகழ் அவர் வெற்றியை தடுப்பு நோக்கத்துக்காகவே அது ஃபைல் பண்ணதாக இருக்கும். சேர்பர்சன் அவர்கள், there is no jurisdiction to the chairperson to review the uh, review the movie again the after after uh, குழுவினர், மோஸ்ட் ஆஃப் the குழுவி அந்த அந்த சென்சார் போர்டு குழுவினர் அவங்க பார்த்து ஏற்கனவே ஓகே பண்ண ஓகே பண்ண பண்ணதுக்கு recommendation, after the giving recommendation there is no jurisdiction to the chairperson. Therefore the set aside the order passed by the chairperson and directed to the issue certificate to the film. Therefore அது என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா உடனடியாக வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கேவிஎன் ப்ரொடக்ஷன் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு அனுமதிக்கப்பட்டு சர்டிஃபிகேட் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தமிழக மக்கள் மற்றும் ரசிகர்கள் அனைவரும் பெருந்திரளாக இன்று மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகின்றனர் இந்த உத்தரவை கேட்டு.
சென்சார் போர்டு வந்து அப்பீலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. உடனே இமீடியட்டா நாங்க வந்து அப்பீல் போறோம் அப்படின்னு இருக்கிறாங்க. ஸோ மேபி அவங்க அப்பீல் போயிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன ப்ரொசீடிங்ஸ் நடக்கும்? ஸோ எப்படி இஷ்யூ இருக்கும்?
சார், இரு தரப்பு வாதங்களையும் கேட்டு இரு தரப்பு வாதங்களையும் கேட்டு இரு தரப்பு வாதங்களையும் கேட்டு நீதிபதி சட்டப்படி there is no jurisdiction, அவருக்கு பவரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டு அனைத்து வாதங்களையும் கேட்டு சட்டப்படி ஆராய்ந்து மாண்புமிகு நீதிபதி அவர்கள் இன்னைக்கு தீர்ப்பு அளித்துள்ளனர். இது வேண்டுமென்றே இழுத்தடிக்கணும், விஜய் அவர்களின் வளர்ச்சியை பிடிக்காத ஒருவேளை அவங்க அப்பீல் போனாங்க அப்படின்னாக்கா தமிழக ரசிகர்கள் ம விஜய் சார் ரசிகர்கள் மட்டும் அல்லாது தமிழக மக்கள் அனைவரும் கொதித்தெழுந்து அந்த மத்திய அரசின் மீது வேண்டுமென்றே இவங்க வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்க மீது வெறுப்பு அதிகமாக தான் ஆகும். இது வேண்டுமென்றே அரசியல் அரசியல் உள்நோக்கத்தோட அவங்க அப்பீல் ஃபைல் பண்ணாங்கன்னா இது முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கம் தான். ஏற்கனவே அரசியல் உள்நோக்கத்தோட செயல்படுறாங்கன்றது மக்களுக்கு தெரியுது. இது மறுபடியும் அவங்க அப்பீல் ஃபைல் பண்ணாங்க அப்படின்னாக்கா இது வேண்டுமென்றே இழுத்தடிப்பதற்காக விஜய் அவர்களின் புகழ் விஜய் புகழ் அவர் வெற்றியை தடுப்பு நோக்கத்துக்காகவே அது ஃபைல் பண்ணதாக இருக்கும். சார், தீர்ப்பு வந்து முழுமையான தீர்ப்பு பதினொன்றரை மணிக்கு ஆன்லைனில் அப்லோட் பண்ண பண்ணணும்னு சொல்லி நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா there is no jurisdiction, review committee திரும்ப வந்து பார்க்கறதுக்கு சிக் ஆறு ஆறாம் தேதி ஃபைல் பண்ண வந்து ரிட் பெட்டிஷன் காலையிலே மென்ஷன் பண்ணி ஃபைல் பண்ணுறாங்க. Mean time after mentioning the writ petition file பண்ணுறதுக்கு அதுக்கப்புறமா தேர் பாஸ்டு the order, நாங்கள் ரிவ்யூ பண்ண போகிறோம்னு சொல்லி ஆர்டர் அவங்க வந்து சேர்பர்சன் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் there is no without jurisdiction, jurisdiction இல்லை அவங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆர்டரை வந்து ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து பயன்படுத்தி அந்த அவங்க ஆர்டரை செட்டசைட் பண்ணிவிட்டு the petition is allowed filed by the K V N production.
இந்த படத்தை திருப்பி பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்களா?
ஏற்கனவே ஒரு தடவை பார்த்து பார்த்தாச்சு.
ஏ- ஆ- ஏற்கனவே சர்டிஃபிகேட் வாங்கக்கூடிய அந்த சென்சார் போர்டுடைய அஞ்சு பேர் உள்ள கமிட்டியில் மேக்சிமம் மெஜாரிட்டி நாலு பேர் வந்து அவங்க பார்த்து சர்டிஃபிகேட் ஓகே சர்டிஃபிகேட் கொடுக்கலாம், யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நபர் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்களே வந்து அந்த கமிட்டியில் இருக்கிறவங்களே திரும்ப அவங்க வந்து லெட்டர் கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க எதாவது அப்ஜெக்ஷன் இருக்குனாக்கா அவங்க அப்ஜெக்ஷனாக தான் கொடுக்கணும். அது அவங்களுக்கே அது எப்படி அவங்களே உள்ளே இருக்கிறவங்களே கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த வாதத்தை வந்து த கேவிஎன் தர ப்ரொடக்ஷன் தரப்புல அளிக்கப்பட்டது. அதையும் வந்து நீதிபதி ஏற்று எடுத்து ஏற்று கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க ஜூஷனே கிடையாது. வேண்டுமென்றே இந்த படத்தை வெளியிட தடுக்க வேண்டும் என்ற க ஒரு உள்நோக்கத்துடையே இந்த சர்டிஃபிகேட் இஷ்யூ போல தடை செய்யப்பட்டுள்ளது.
என்ன ஆக்சுவலா அப்ஜெக்ஷன் சொல்லியிருந்தாங்க சார் அந்த படத்துல? எதனா காட்சிகள்?
எந்த காட்சியுமே இல்லை சார். அவங்க என்னன்னா வேண்டுமென்றே வந்து இப்போ வந்து அவங்க ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது சொல்லியிருந்தது என்ன சொன்னாங்கன்னா, சில பாதுகாப்பு படையின் சின்னங்கள் பயன்படுத்தப்படுத்திருக்கிறது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி எல்லா படத்துலையுமே பண்ணி பயன்படுத்தி இருக்கிறாங்க. அவங்களுக்கு அது ஒரு காரணமே கிடையாது. வேண்டுமெனே இதை தடுக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணுமே அப்படிக்காக ஒரு பொய்யான கட்டுக்கதைகளை சொல்லி அதை வேணுமே தடுக்கிறதுக்காக இப்படி ஒரு காரணத்தை சொல்லி ப படத்தை தடை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது.